வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு அடுத்த பிரைஸ் ஆக்ஷன்ஸ் நாம பார்க்க போறோம், பேட்டர்ன் பார்க்க போறோம். எப்பயும் போலதான் இது ஒரு டைப் ஆஃப் பேட்டர்ன். ஆனா இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்கு நீங்க கண்டுபிடிக்கலாம். நான் டீட்டெயில் சொல்றேன் நான் என்னன்ட்டு. வாங்க வீடியோல போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஒரு சின்ன ஒரு thanks comment போடுங்க. எனக்கு அது வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க பார்க்கலாம். நானும் உங்கள் சுந்தர், நீங்க பார்த்துட்டு இருக்குது Mindfulfinance. வாங்க நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற பேட்டர்ன் பேர் என்ன, கப்பன் ஹேண்டில். இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பவர்ஃபுல் பேட்டர்ன். இது இது நார்மலா வந்து லாங் டேர்மா நடந்துச்சுன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் வந்து லாங் டேர்மா இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளோ இது பவர்ஃபுல்லான பேட்டர்னா இருக்கும். சின்னதா இருந்துச்சுன்னா அது ஷார்ட் டேர்முக்கு இருக்கும். இந்த டியூரேஷனை பொறுத்து இதோட இது மாறும். ஸோ இது பேர்லேயே உங்களுக்கு தெரியல cup and handle. So cup and handle நார்மலா எப்படி இருக்குன்னா ஒரு கப்பு ஃபார்ம் ஆகும், அதுக்கு ஒரு ஹேண்டில் இருக்கும். ஸோ இதுதான் கப் அண்ட் ஹேண்டில்ன்ற பேட்டர்ன். ஸோ இதை வந்து நம்ம சில சார்ட்டில் நான் உங்களுக்கு காட்டுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ எல்என்டி ஃபைனான்ஸ் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்டாக்கை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இதை பற்றி நான் பேசியிருக்கோம் நம்ம மல்டிபிள் டைம்ஸ். இதை இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பாருங்க, இது வந்து எப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த டிப் ஸ்டார்ட் ஆச்சு. நார்மலாக இதுக்கு என்ன கான்செப்ட்னா, ஒரு சர்டன் டைம்ல வந்து மக்கள் வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் வராது. ஸோ செல் பண்ண ஆரம்பிப்பாங்க, செல் ஆகிட்டே இருக்கும். இது வந்து இந்த கருவை வந்து அக்யூமுலேஷன் பேட்டர்ன் சொல்லுவாங்க ஒரு விதமானது. ஸோ அக்யூமுலேஷன் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி தான் இந்த ஹேண்டில் ஃபார்ம் ஆகும். ஸோ நார்மலாக இந்த அக்யூமுலேஷன் எப்படி ஃபார்ம் ஆகும்னா, இந்த மாதிரி செல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவா வந்து மக்கள் பை பண்ண ஆரம்பிப்பாங்க. அது ஒரு சைடு இந்த இந்த ஹைட்டை ரீச் ஆனதுக்கு அப்புறமா ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. ஸோ ப்ராஃபிட் புக் பண்றதால கீழே விழும். அப்புறம் திரும்பவும் அந்த வேல்யூ தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப ஆட் பண்ணுவாங்க. அப்புறமா இது வந்து இந்த மாதிரி ஒரு கப்புன்னு, இது ஒரு கப்பு, இது ஹேண்டில், இது ஃபார்ம் பண்ணிச்சுங்களா. அடுத்து இது வந்து இதை வந்து பிரேக் அவுட் பண்ணும். இது பிரேக் அவுட் பண்ணும்போது என்னன்னா, இந்த டெப்த், இந்த கப்போட டெப்த் இருக்கு பாத்தீங்களா, இந்த டெப்த் அளவுக்கு இது வந்து பிரேக் அவுட் கொடுக்கும். இது வந்து டிஃபால்ட், இதுதான் ஃபர்ஸ்ட் டார்கெட் சரிங்களா. ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து இந்த டெப்த் தான் ஃபர்ஸ்ட் டார்கெட். அல்ல இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் காட்டுது. நான் உங்களுக்கு இதை ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன், அதுல வந்து உங்களுக்கு தெரியும் டியூரேஷன் வச்சு. இது வந்து டான்லா பிளாட்ஃபார்ம்னு ஒரு கம்பெனி. இப்போ இதை பார்த்தீங்கன்னா வீக்லி போகிறேன், டெய்லி போட இதை கவர் பண்ணுறது கஷ்டம். ஒன் ஆஃப் the example டான்லாக்கு இதுதான், இது கப் அண்ட் ஹேண்டிலுக்கு இதுதான் பவர்ஃபுல் பேட்டர்ன். இது இது பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன்ல வந்து விழுக ஆரம்பிச்சது சரிங்களா. நல்லா பாருங்க நீங்களே, ரெண்டாயிரத்தி ஒம்போதுல விழுக ஆரம்பிச்சு ஒரு கப்பு ஒரு ஹேண்டில் ஓகேங்களா, ஃபார்ம் ஆச்சுங்களா. ஸோ இதோட பிரேக் அவுட் நான் சொன்ன மாதிரி இதோட டெப்த் வந்து இதோட target, first target. So first டார்கெட்டே நூறு பர்சன்டேஜ் அதுக்கு வந்துருச்சு. ஆனா எங்க மட்டும் போயிருக்குன்னு பாருங்க, ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுது பாத்தீங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரம் அறுபத்தி நாலு ரூபாயில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு.
அப்படி விழுந்தாலும் கூட இப்போ பாருங்க, இப்போ வந்து அறுநூத்தி அறுபது ரூபா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் இந்த மாதிரி நம்ம ஒரு பேட்டர்னை கண்டுபிடிச்சி ஒரு ஸ்டாக் அப் நீங்கள் பிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மல்டி பேக்கர் ரிட்டர்ன் கிடைச்சிரும். ஸோ இன்னொன்று வந்து நீங்கள் இண்டெக்ஸில் கூட நீங்கள் அந்த பேட்டர்னை கண்டுபிடிக்கலாம். இண்டெக்ஸில் படி பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் அந்த இண்டெக்ஸில் இருக்கிற கம்பெனியை நீங்கள் பிடிக்கலாம். இது வந்து ஷார்ட் டேர்ம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸை போய் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸில் ஒரு ஷார்ட் டேர்ம்ல இந்த இது ஃபார்ம் ஆகுது, ரொம்ப ஷார்ட் டேர்ம், ஒரு சின்ன கப்பன் ஹேண்டில் ஃபார்ம் ஆகுதுங்களா. ஸோ இதோட ரிட்டர்ன் வந்து ஐடியில் உங்களுக்கு இவ்வளோ ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஃபர்ஸ்ட் டார்கெட். ஸோ இப்போ ஐடி இண்டெக்ஸ்ல நம்ம கண்டுபிடிச்ச மாதிரி இதே நீங்கள் வந்து அதே Infosys ல போய் பாருங்க, Infosys லயும் அந்த சா அந்த அந்த ஃபார்மேஷன் இருக்கும், சரிங்களா. Infosys லயும் பிரேக் அவுட்கான வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் வரும். இதெல்லாம் சின்ன ஸ்மால் ஸ்விங் ட்ரேடிங்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இது மாதிரி நம்ம டான்லால மாதிரி இருக்காது. அதே மாதிரி Tech Mahindra போய் பாருங்க, Tech Mahindra லயும் அதே பேட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும், கண்டுபிடும், சரிங்களா. எவ்வளோ பர்சன்டேஜ் வருது? அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினாலு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்டேஜ் வருது. ஸோ Tech Mahindra ல இருக்குது. அதே மாதிரி Laurus Labs, Laurus Lab போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Laurus Labலயும் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு லாங் டேர்ம் கன்ஸ் அக்குமுலேஷன் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து கப்பு, இது வந்து ஹேண்டில், சரிங்களா. ஸோ Laurus Labலயும் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரேக் அவுட் கிடைச்சதுன்னா நாற்பது பர்சன்டேஜ் போகும், சரிங்களா. ஸோ இப்படி தான் கப் அண்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணி நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி நீங்கள் நிறையா ஸ்டாக்கை பார்க்கலாம், கண்டுபிடிங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு மல்டி பேக்கர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய கம்பெனிகள். ஸோ அதனால சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட. ஸோ இது கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கப் அண்ட் ஹேண்டில்ன்றது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள், விசுவலாகவும் உங்களுக்கு ஈஸியாக அந்த பேட்டர்ன் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இது வந்து ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப ஈஸியாக அந்த பேட்டர்ன் உங்களுக்கு கிடைக்காது. அதான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மல்டி பேக்கருக்கான வாய்ப்புகள் நிறையா கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஒரு thanks note போடுங்க. Thank you.